ரூபாவோ தனியாக நின்றுக்கிட்டு, என்ன இது, இந்த மனுஷன் காலையில் போனார் வீட்டை விட்டுட்டு இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லை, என்ன தான் பண்ணுறாரு? வயலில் எவ்வளோ வேலை இருக்குது, அது இல்லாமல் வீட்டில் எவ்வளோ வேலை இருக்குது, எங்கே தான் போவார் இந்த மனுஷன்? வீட்டை விட்டு வெளியே போனாவே வீட்டுக்கு வர்றதுக்கு மனசே வரமாட்டேங்குது போல் அப்படின்னு பேசிகிட்டு இருக்க, அந்த வழியாக தன் கணவன் மதன் வர்றதை பார்த்துட்டு, என்னங்க ஆச்சு, எங்கே தான் போவீங்க, எவ்வளோ நேரம் உங்களுக்காக வெயிட் பண்ணுறது? எங்கள் காட்டுலேயே எவ்வளோ வேலை இருக்குது, அது இல்லாமல் வீட்டுலேயும் கொஞ்சம் வேலை இருக்குது, இத்தனை வேலையை அப்படியே போட்டுட்டு எங்கெங்கே போனீங்க, எவ்வளோ நேரம் உங்களுக்காக வெயிட் பண்ணுறது அப்படின்னு பேச, அதுக்கு மதனும், அட கோச்சிக்காதப்பா, என்னோடய அண்ணன் பையன் இருக்கான்ல, அவன் வெளிநாட்டிலேருந்து ஊருக்கு வந்திருக்கிறான். அவன் வெளிநாட்டில் என்னென்னமோ நடக்குது, அதை என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தானா, அதை நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். உனக்கு தெரியுமா, வெளிநாட்டில் வீடெல்லாம் நிலாவிலேருந்து கல் எடுத்துக்கிட்டு வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்களாம் அப்படின்னு சொன்னாமா. என்னங்க சொல்கிறீங்க, நிலாவிலேருந்து கல் எடுத்துக்கிட்டு வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்களா? ஏன் நம்ம பூமியெல்லாம் கல்லே இல்லையா? இல்லைம்மா, அந்த நாட்டில் இருந்த வளங்கள் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிட்டாங்க, அதனால மேற்கொண்டு வளங்கள் இல்லைன்ட்டு நிலாவில் போயிட்டு கல்லெல்லாம் எடுத்து வந்து வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் என்னென்ன தேவைப்படுமோ எல்லாத்தையுமே அங்கேருந்து எடுத்துக்கிட்டு வந்து பூமியில் அவங்களுக்கு என்னென்ன தேவை இருக்கோ அதெல்லாம் பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கம்மா. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தேன், அதெல்லாம் லேட்டாயிருச்சு. இல்லைங்க, எனக்கு ஒரு டவுட்டு ரொம்ப நாளாக இருக்குது. இப்போ இங்கே வளங்கள் தீர்ந்து போச்சுன்ட்டு நாம் நிலாவை போய் தொலைவுறோம், அங்கேயும் வளங்கள் தீர்ந்து போச்சுன்னா அப்புறம் எங்கே போவாங்க? எங்கள் தாத்தாவுக்கு தாத்தாலாம் சொன்னாங்க, நிலா வந்து முழு நிலவாக இருந்ததா ஒரு காலத்தில், இப்போ பாருங்கள் நிலா முக்கால் நிலா தான் இருக்குது. ஏங்க எனக்கு ஒரு டவுட்டு, இப்போ நிலாவில் இருக்கிறதெல்லாம் வெட்டியாந்து பூமியில் வச்சு யூஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கிங்க, முழு நிலவாக இருக்கிறது முக்கால் நிலவாக ஆயிருக்கு, அப்போனா வெயிட்டு கம்மியாயிடுச்சு. இதையே நம்ம பூமியில் கொண்டாந்து வைக்கிறனால பூமியோட வெயிட்டு அதிகமாக தானே ஆகும். அட நீ கேட்குறது நல்ல கேள்வி தான், ஆனால் எனக்கு அதுக்கான பதிலெலாம் தெரியாது. ஆனால் எறும்பு ஊற கல் தேயிற மாதிரி பல மில்லியன் வருடங்கள் இன்னும் போக போக இதுக்கான விடைகள் தெரியத்தான் போகுது, அதற்கான விளைவும் இருக்கத்தான் போகுது. என்ன நாம் இருக்க மாட்டோம், இருந்தாலும் நம்ம குழந்தைங்களும் அவங்கள சார்ந்தவங்களும் வாழத்தானே போகிறாங்க. இனிமேல்னாவது நம்ம பூமியை வளங்களை அழிக்காமல் பத்திரமா பார்த்துக்கலாம். அட ஆராய்ச்சினா இப்போ பூமி எப்படி உருவாச்சு, அப்புறம் செவ்வாய் கிரகத்தில் எப்படி தண்ணி இல்லாமல் போச்சு, பூமியில் அது மாதிரி தண்ணி இல்லாமல் போகுமா, இப்படியே ஆராய்ச்சி பண்ணலாம். பூமியில் இருக்கிற குப்பையை கொண்டு போய் வெளி கிரகத்தில் போடுறதும், வெளி கிரகத்தில் இருக்கிற வளங்களை கொண்டாந்து பூமியில் வைக்கிறதும் இருந்தால் அதற்கான விளைவு ஏற்பட தானே செய்யப்போகுது. என்ன நடக்க போகுதோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.